இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்தட்டு என்ற வள்ளுவரின் குரல்படி இந்நாட்டு மனைக்கு மனைவியாக விமலாதேவி என்ற பெயருடன் வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா? மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் ஆ
மத்தளமீளம்
முரசொலிக்கே
வரிசைகள் ஒன்றாகி ஒளி மத்தளமீளம்
முரசொலிக்கே
கைத்தளம் நான் பெற்று கனவு கண்டேன் கனவு கண்டேன்.
அப்படியே போடு சாவடி.
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தளம் நான் பெற்று கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தார்.
மனம் படைத்தேன் ஆ
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
தாய்கள் தர்றார்கள் மொழிகள் ஊர்கள் உழவன்.
பக்கத்தில் வந்தேனே கண்மறைத்தான்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன்.
என்ன புளியம்பழமா உளிக்குங்கிறா? புளியம்பழமா?
பக்கத்தில் வந்தே நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
அதை ஒழுங்கா கட்டு.
தோழி தூக்கத்தில்
ஏய் தாயா போமா.
மனம் படைத்தேன். ஆம்.
எப்படியா பையன் உங்க அம்மா சித்தி தாலி அறக்கும். எங்க அடிக்கிறான் பாரு கொசு மந்த உங்க அம்மா சேருவா மூஞ்சி.
டேய் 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 வாடாங்க.
ஆ என்ன அது திடீர்னு நாகாத்தாமா மேலே ஏற்றுக்கிறோம்.
என்ன என்னாச்சு உனக்கு? நாகாத்தா மேல வந்தாளா?
ஆ அது சைலண்டாக வந்து புத்தி தேடி போனாங்க.
நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா? புத்து தேடி போனா
இந்த சேர்ற மூஞ்சி அச்சாம் பாரு கொசு மந்த.
மருந்தடிச்சா
அவ கொசு மந்து அச்சா உடனே புத்து விட்டுட்டு நண்டு வேலை பார்த்தோம்.
எல்லாம் இங்கதானா?
ஆ சரி
போங்கடா போங்கடா.
அக்கா,
சொல்லு கண்ணு.
டேய் டேய் எம்மனை விடா வா.
ஏய் யாரு கண்ணு?
ஏன் என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான் சொன்னான். பார்க்கறதுக்கு என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறாங்க. அந்த அந்த நட கூட பாவனை மட்டும் என் மொண்டாட்டியே தான்.
இருக்குண்டா இருக்கும்.
உருவம் உயரம் தடம் எல்லாம்.
ஆ அதே தான்.
ஆஹா.
என்ன ஒன்று அம்மாளுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசாகுது.
அது வேற ஒண்ணும் இல்லடா, கொத்தனார் ரெண்டு செங்கல் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஆமாடா வைப்பாருடா.
அட சரியான ஆளுங்கடா நீங்க.
விடு விடு.
வாங்கடாங்க.
சொல்லுக்கா.
ஏய் அக்காவா
யார் உங்க அக்கா? உங்க அக்கா.
அது ஆரணியில் இருக்கிற எங்கள் அக்கா மாரி இருக்கிற.
இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதுங்க வேலை கிடையாது.
என்னம்மா
சரியா?
ஆமாடா, நானும் என்னுடைய கணவரை கலந்து பேச போறேன்டா.
யா கலக்குங்க வேணான்னு சொல்ல தண்ணி திட்டமோத்து கலங்க, காலைல செப்புடுக்குது.
என்ன கலக்கலே?
கலக்கல கலக்கல.
அட சரியான ஆளுப்பா, குடும்ப ரகசியம் பேச போறோம்.
சரி,
அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
யாரும் இருக்கக்கூடாதா?
சூப்பர்.
ஆமாப்பா.
உத்தரவு தாய் உறவுகளுங்க. சைலண்ட். பேர் அன்போன்ற பெரியோருக்கும் நாடக கலா ரசிகா தேவைக்கூடிய அத்தனை கலை உள்ளப்படுத்த அன்பர்களுக்கும் நமது கிராமத்தில் சீர சிறப்போடு இந்த திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்து பெரியோருடைய ஆசையினாலும் இளைஞர்களுடைய ஒத்துழைப்பினாலும் பல கிராமங்கள் வியப்படக்கூடிய அளவிற்கு அற்புதமான முறையில் இந்த திருவிழாவை செய்து இந்த திருவிழாவினை முன்னிட்டு எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்து எங்கள் ரோஜா நாடக மன்றத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த புனிதமான மேடையில் நாடகத்தினுடைய தலைப்பு ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம் என நாடகம் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என பொதுவாகவே நாலு சோத்துக்குள்ள பேசினாலும் அது அந்தரங்கம், நடுத்தருக்கு வந்துட்டு அது பொது விஷயம் சொல்லுவாங்க. தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு இணங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தை பிரகாரம் இந்த நாடகம் இதோ முடிஞ்சது. ஆஃப் பண்ற லைட்டை.
டேய், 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 டேய். கொஞ்ச நேரம் பொறுத்து வாங்க. உடனே வராது.
டேய்.
ஏய் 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 டேய் ஏடா பெருந்துருவா, டேய் பெருந்துருவா, ஏய் எங்க போறீங்க எங்க போறீங்க எங்க போறீங்க? பரம்பு ஆ விட்டுக்கிறிய அந்த வாசத்தை. ஏய் ஏய் எங்க போறீங்கன்ற நானு. யா நாடகம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போனா உங்க பையங்களை எடுத்துமாங்க ஊரா முட்டி டீ கப்பு டீ.
ஏய், எங்க கௌரியாமா சொன்னா ஆட்டம் முடிஞ்சிச்சுடா. ஓடி விடு. எங்கனா உள்ள உட்கார்ந்திருப்பாளுங்க. நீ ஆட்டம் முடிஞ்சிச்சு சொல்லுது, எல்லாம் ஒத்துக்கிட்டு கிளம்புறாங்க. எனக்கு தெரியாது, இன்னும் பெருப்பாரு போ.
ஏய் ஏய் சப்பலோடையா அந்த சோளம் எடுத்துமே என்ன பகல்ல முருகேரி சிறுவாட்டில் போய் உக்காந்துக்கின ம் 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 பாரியா.
பூவரசா லிங்கி கட்டி வந்துக்கிறா போறான்.
டேய் போடுறா லவடி கேப்பல ஊ. ஏய் அது என்ன அவ்வளோ சாதாரணமாக போடுறா?
என்ன பண்ண சொல்றேன்?
எட்டு லட்சம் ரூபாய் என் பேக் அது. எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பு.
எல்லாம் நாய் கோதனோட கோத்தி வச்சுக்கிட்டு சைடுல எட்டு லட்சம் ரூபாய் போயிடுச்சு போல.
ஒழுங்கு மாதிரி தான் உள்ள போய் போ. ஏய் ஏய் ஏமத்தோலா ஈத்தக்கா யார் தைக்கிறது? ஒழுங்கா அசாரி போய் போ போ எடுத்துமா போ
இப்படியே போறேன்.
போ எங்கடா போ போ. இல்ல நீங்க தான் சொன்னீங்களா, அதனால தான் யாரும் இருக்கக்கூடாது.
அட சரியான இருப்பா.
ஆ ஆ அப்ப உத்தரவு பெறட்டுமா?
உங்க இருவரும் தான் சொன்னேன், இவங்க ஏன் போக சொல்றேன்? போயிட்டோப்பா.
அறந்தாயி ஐயா
ஆ
போடா.
அம்மா நல்லது.
போப்பா போ போ போ.
ஆ ஏய் ஜெயப்படத்தை கதாநாயகி சதா கூட்டம் வந்து வச்சுக்கிறாங்க பொழுது. அவன் ரெக்கார்டுங்க டப்பிங் போக சொன்னா கேட்கத்த நயமா அந்த பொட்டை கைது கத்துற மாதிரி கத்து பாரு.
ஓடி சின்ன அப்படி போட அப்படி.
சரி சரி வரேன் வரேன்.
போட வேகமா.
அண்ணா எனக்கு ஒரு சந்தேகம் சொல்றேன், தயவு செய்து தப்பா நினைக்கக்கூடாது.
என்னடா என்னது சொல்லு.
நம்ம இந்திய அரசியல் சட்ட அமைப்பு சொல்லுமண்ணா, டூ வீலர் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும், காரு வேன் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும், லாரி பஸ் ஓட்டுறது தனி லைசன்ஸ் வேணும்.
என்ன சொல்லுது? ஆ சரி. ஆ
எந்த வண்டி ஓட்டினாலும் லைசன்ஸ் இல்லைனாக்கா அது சட்டப்படி குற்றம்.
ஆ அதனால
அப்படி இருக்கிற தருணத்துல எல்எல்ஆரே போடாத நீ எப்படி மண்ணா டாரஸ் ஓட்டுங்கிற?
டேய் போடா.
டேய் டேய் சப்பவாயா போட போட.
காரி ஓடுறா.
அரே மாமா கூசோரா சொல்லு சாமா ஐயோ.
டேய் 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 டேய்
டேய் டேய்
டேய் டேய் யாரா வா. ஆமா, இது என்ன பாட்டு? இது
வாய்மலை பொண்ணு
ஏன் ஏன் என்ன
என்ன பாட்டு?
என்ன போய் என்ன பாட்டு?
இது சீனா பாட்டா?
இது சீனா பாட்டு.
டேய், டேய், அட என்னடா வா.
என்ன ஏங்க எல்லாம் போய் தெரியுங்க.
டேய் உனக்கா
என்ன என்ன சாதாரண பபுனா அடிக்கிற நெஞ்சினா பார் பார், Hindi, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Tindivanam, Villupuram மொத்த பாட்சியும் தெரியும்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
பின்ன என்ன பின்ன சாதாரணமாக நினச்சின்னு இருக்காது.
அடே
ஏ ஐஎம் பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
எப்பேற்பட்ட ஆளு நீ? அப்படின்னா விஞ்ஞானியா?
எல்லாம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
எல்லாத்தையும் என்னென்ன கண்டுபிடிச்ச நீ?
எல்லாத்தையுமே. மைக்கை கண்டுபிடிச்சது யார்? ஓ நானு ஏசியா ஆ, அவர் கட்டோட்டு கண்டுபிடிச்சது யார்?
பாரு.
ஆ நானு.
நீ வர்றா.
ஏன் கேமரா கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஆ நானு.
அட போடா.
ஏன் லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானு.
ஏய், லைட்டுக்காரர் வந்தாரு வச்சுக்க ஒதிப்பாரு.
ஏங்க இப்போ நிரூபிக்கிறேன், நான் தான் கண்டுபிடிச்சாதா?
எப்படி அது?
நிரூபிச்சுன்னா என்ன வாங்கி தரேன் பாக்குறியா?
எப்படி அது? ஆ ம்
இப்போ என் வாயால சொல்லு, லைட் ஆகும்.
டேய், வாயால சொன்னா ஆஃப் ஆயிடும்.
ஆமாயிடும்.
உண்மையா?
ஆமா, வாயால
டேய்,
எந்த லைட்டு? இந்த ரெண்டு லைட்டு மட்டுமா?
பாரு, இதோ ஒரு லைட்டா, இதோ ஒரு லைட்டு, ரெண்டு லைட்டு மட்டும்தான் ஆகும்.
ஆ,
மொத்தம் ஏய்
அப்ப இந்த ரெண்டு லைட்டு கண்ட்ரோல் வாயில வச்சுக்கிற.
ஆமா.
மொத்தம் ஆஃப் ஆகணும்.
ஆ, இது அடங்காத்துங்க.
ஆஹா, ஆ அப்படியா?
ஆ, அதுதான் சொல்றேன். இப்போ நான் ரெண்டு லைட் ஆஃப் பண்ண சொல்றேன், ஆஃப் ஆகும்.
அது ரெண்டு வரைக்கும் மீதிலாம் ஆஃப் ஆகுது.
ஆமா, ஆஃப் ஆகும்.
சரி.
ஆஃப் ஆவே ஆஃப் ஆயிடும்.
டேய் ஆமாண்டா. டேய் டேய், டேய், பெரிய ஆள் தானே நீ.
தெரியுதா? இப்போ நான் சொன்ன ஆனாவும் ஆனாவே.
ஆ சொல்லு. ஏய், பெரிய விஞ்ஞானிடா நீ.
ஆமாங்க, அப்போசியா.
ஆமாண்டா.
இப்போ கூட டவுட் ஆகுது உனக்கு.
ஆ அப்படியா?
இப்போ கூட சொன்னா அப்போ ஆப்பாவே எப்படி அப்ப ஆப் பண்ணாண்டா? இதுக்காடா டீ குத்தாங்க. அட உங்க அம்மா, இதே இட்லி மூஞ்சியா ஆப் பண்ணுறான்னு என்ன பண்ணிக்கிறான்? இதுக்கு தானே முட்டை உடச்சிட்றேன் டெய்லியும். சொல்லுங்க.
அட கவனிச்சா தானே இட்டு போய்.
ஆ, கவனிக்கிறாங்க, கவனிக்கிறாங்க.
ஆ
மூத்தத்தை தான் வாங்கி கொடுக்கணும். குச்சி நாளைக்கு வர சொல்லு.
டேய் சரி, ஏன் வந்த?
ஏன் என்ன யார் போக சொன்னது?
ரெண்டு பேரும் தானே சொன்னா.
அவன் சொன்னா அவன் போயிட்டு என்ன யார் சொன்னது?
உன்னு கூட தானே சொன்னா.
ஆ, நானும் போனோமா?
சரி, நான் சொல்றேன், அரை மணி நேரம் உனக்கு வேலை இல்லை, போ.
ஆ சரி சரி விடு.
ஏன்டா அழுது புலம்புற?
நான் எங்க போலம்மா?
ஆ,
ஏம்மா நான் மோசம் போனேன்.
ஏன்டா அழுதுன்னு வரேன்?
இவ்வளோ நாள் நான் ஒன்று வச்சிருந்தேனே இல்லையா? சரி, கூட மாட வேலைக்கு என்ன வச்சிருந்தீங்க.
ஐயா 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 அப்படி இடிச்சா அப்படியே. ஆ,
இப்போ திடீர்னு வேலை கிடையாது, அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்றாரு உங்கள் வீட்டுக்காரு.
யார் சொன்னது? என் வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆ
டேய், அவர் அப்படிதான்டா சொல்லுவாரு.
நான்
நான் வேலை கொடுக்குறேன், நீ செய்.
செய் ராஜா செய், அமிக்கு செய், வச்சு செய், நின்னு செய், பட்டு செய்.
டேய், அன்னைக்கு செய் இன்னைக்கு செய், நான் அம்மிக்கு செய்யா
மாத்திட்டாங்களே என்ன? சாமி சாமியா, நீ அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது போடான்ட்டு சொன்ன இல்லை, நீ சொன்னோன்னே போயிட்டான்.
இன்னும் போல நீ. ஆமா, இது போய் அவங்ககிட்ட சொன்னியா?
அம்மா என்னன்றாங்க, நான் கொடுக்குறேன் நீ செய்டான்றான்.
ஆ டேய், வேலை தரலாமா சொல்லிட்டாளா?
ஆ ஆ என்னத்தா?
போய் செய். என்ன என்னத்தா?
ஏ மோ என்னம்மா ஒரு சந்தேகமா இருக்கும்
ஏங்க கோபப்படுறீங்க?
ஏய்,
பொழுது.
ஏன் கோபப்படுறீங்க? இவனை எப்படி நினைக்கிறேன்?
ஆ ஆ அப்படிதான் சொல்ற.
என் மகன் போல தான் நினைக்கிறேன்.
ஒரு நாள் பால் கொடுக்க மாட்டேற, சும்மா இருந்தா கூட்டிட்டு வர நீ.
அட பாவி, அவரு சொல்றது தப்பு இல்லடா.
என்ன
போடா.
வேலைக்காரனை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும்டி.
அப்படிலாம் நினைக்க கூடாது.
என்ன நினைக்க கூடாது?
டேய்
டேய், தொட்டு பேசலாம் பாத்தியா?
தொட்டால் பீ மலரும்
தொடாமல்.
ஆபரேட்டர் அம்மா மலர்ந்தா. பாட்டு பாட்டு.
போடா போடா
ஆ
போடா, வேகமா நடுடா.
போடான்னு சொல்லிட்டேன்,
டேய்
சொல்லிட்டு
போடா.
போடா.